என் பெயர்?
என் பெயர் மேகனேஷா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போது நீரை பற்றி ஒரு பாடல் பாடப் போகின்றேன். நான் தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னாத்தான் இருந்துச்சு, விலையில்லாம கடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊர் உருவானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆறு மட்டும் காணல, போன இடம் தெரியல. பரவ நட்ட காடுகளை பாவி சனம் அழிக்குது, நன்றி மறந்து சிரிக்குது. ஆறறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்துல வாழுது. மண்ணை போல தண்ணிக்கும் எல்லை கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி எங்கே வாழுண்டா, புழுவும் எங்கே வாழுண்டா, மனுஷ பையன் என மட்டும் மண்ணாகி போகுண்டா. நன்றி, வணக்கம்.